இலங்கையின் முதல் தர விளையாட்டு தொலைக்காட்சி அலைவரிசை ThePapare TV பெருமையோடு வழங்கக்கூடிய யூத் பிளஸ் நிகழ்ச்சியோடு உங்களை நாங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதுவரை காலமும் நாங்கள் எங்களுடைய Papare தொலைக்காட்சியின் வாயிலாக பல கலையகத்தில் செய்யக்கூடிய பல நிகழ்ச்சிகளை நாங்கள் வழங்கியிருந்தோம். ஆனால் முதல் தடவையாக நாங்கள் மைதானத்துக்கு வந்திருக்கின்றோம். ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி, ஒரு புதியதொரு முயற்சி என்று கூட சொல்லலாம். இலங்கையில் இருக்கக்கூடிய திறமையான வீரர்களை இனம் கண்டு அவர்களுக்கு சர்வதேச தரத்திலான ஒரு முத்திரையை கொடுப்பதற்கு, ஒரு பெயரை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் இந்த யூத் பிளஸ் நிகழ்ச்சி என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய ThePapare TV தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்கள் Youth Plus தமிழில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எங்களுடைய முதலாவது நிகழ்ச்சியை நாங்கள் வழங்குவதற்காக வேண்டி நாங்கள் கொழும்பு குதிரை பந்தய திடல் சர்வதேச அரங்குக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இலங்கையில் இருக்கக்கூடிய முன்னணி கால்பந்தாட்ட கழகங்களில் ஒன்றான ரினோன் Football அகாடமியினால் ஒழுங்கு செய்யப்பட்ட ரினோன் ஸ்போர்ட்ஸ் ஃபியஸ்டா 2024 களியாட்ட விழாவில் தான் நாங்கள் எங்களுடைய முதலாவது நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய பல திறமையான கால்பந்தாட்ட வீரர்களோடு நாங்கள் பேச இருக்கணும். குறிப்பாக பயிற்சியாளர்கள், அதே போல இந்த கால்பந்தாட்டத்தை விரும்பக்கூடிய பல முக்கியமான நலன் விரும்பிகளை கூட நாங்கள் இந்த எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக அவர்களோடு நாங்கள் பேச இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் யூத் பிளஸ் நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்வோம். யூத் பிளஸ் நிகழ்ச்சியில் நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், ரினோன் ஸ்போர்ட்ஸ் கார்னிவலுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். குறிப்பாக இங்கு சின்ன சின்ன எங்களுடைய எதிர்கால நட்சத்திரங்களை கூட நாங்கள் இங்கு பேச இருக்கின்றோம் என்ற விடயத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் என்னோடு ஒரு 4-5 குட்டி ஸ்டார்கள் இருக்காங்க. ஸோ அவங்க எங்கிருந்து வந்திருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான திறமைகளை வெளிப்படுத்தி கால்பந்தாட்டத்தில் குறிப்பாக ஃபுட்பாலில் அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் அவங்க கொஞ்சம் பேர்கிட்டயே முதல்ல கேட்டு பார்ப்போம். முதல்ல உங்களோட பேர் என்ன?
ஜஸ்டின்.
உங்களோட பேர்?
கேசிகன்.
உங்களோட பேர்?
ஜாரிசன்.
தம்பியோட பேர்?
விதுலன்.
தம்பியோட பேர்?
தர்மிஷன். அபிசாத்.
ஓகே, இதுல நீங்க என்ன ஏஜ் கேட்டகரியில விளையாடுறீங்கன்னு சொல்லுங்க முதல்ல.
அண்டர் 14.
உங்களோட கிளப்ட பேர் என்ன?
Star Eagle.
Okay, ஃபுட்பாலை என்ன காரணத்துக்காக வேண்டி நீங்க சூஸ் பண்ணீங்க?
சார்.
எனக்கு Football விளையாட பிடிக்கும். நான் பெரிய பிளேயராக வந்து விளையாடுவேன் வந்து.
நாங்கள் இன்னொரு தம்பி கிட்ட என்ன பிளேயர் பிடிக்கும்னு சொல்லி முதல்ல கேட்போம். ஃபேவரட் பிளேயர் யாரு?
Cristiano Ronaldo.
தம்பி உங்களோட பிளேயர்?
ரொனால்டோ.
உங்களோட?
ரொனால்டோ.
ஏன் எல்லாருக்கும் ரொனால்டோ பிடிச்சிருக்கு, என்ன ரீசன்?
அவர் குழந்தைகள் மீது பாசம் கொண்டு இது இரத்த தானம் செய்யறதுக்காண்டி டேட்டோ குத்தாம இருக்கிறார்.
ஓகே, ரொனால்டோவை பத்தி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தா சொல்லுங்க. இப்போ ரொனால்டோ எந்த கிளப்ல விளையாடுற யாருன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
யாருக்குமே தெரியலையாவே ரொனால்டோ இப்போ விளையாடுற கழகத்தை நாங்கள் எங்களோட அடுத்த நிகழ்ச்சியில் எங்களுடைய அடுத்த கட்ட நாங்கள் பேச போகிறவங்கள்ட்ட போய் கேட்போம். ரொனால்டோ ரொம்ப நேசிக்கக்கூடிய அந்த பிளேயர்ஸ்மாருக்கு அவர் என்ன கிளப்ல விளையாடுற விஷயத்தை தொடர்ந்து எங்களோட நிகழ்ச்சியோட எழுதியிருக்க இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தொகுப்போடு நாங்கள் சந்திப்போம். Renown Sports Fiesta 2024 களியாட்ட விழாவில் இல்லாவிட்டால் விளையாட்டு களியாட்ட நிகழ்வில் நாங்கள் தற்பொழுது இணைந்து கொண்டிருக்கின்றோம். இப்போது எங்களோடு பேசுவதற்காக வேண்டி ஒரு முக்கியமான ஒருவர் வந்திருக்கிறார். குறிப்பாக எங்களுக்கு தெரியும், விளையாட்டு என்று சொன்ன உடனே பெரும்பாலும் எங்களுக்கு தெரியும் பேரண்ட்ஸ் மார் அவங்களுடைய சப்போர்ட் எவ்வளோ பெரிய முக்கியம் இருக்கு என்று சொல்லி நான் நிறைய இடத்துல பேசியிருக்கோம். குறிப்பாக தங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் ஒரு ஸ்டாராக வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய கனவு காண்பா. குறிப்பாக படிப்போடு சேர்த்து ஸ்போர்ட்ஸும் ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க உணர்ந்திருப்பாங்க. அந்த அடிப்படையில் இப்பொழுது எங்களோட ஒரு அம்மா இருக்கிறார். அவரிடம் கேட்டு பார்ப்போம், அவருடைய மகன் இங்க வந்திருக்கார் போல, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க சொல்றான்னு சொல்லி. அம்மா, உங்களோட பேர் என்ன?
Chitra, Mrs Shanthan.
Okay, நீங்க எங்கிருந்து வாரீங்கம்மா?
Kottayana college street.
Okay, Renown Sports Fiesta நடந்துட்டு இருக்கு. என்ன ரீசனுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க?
அவரோட மீட் நடக்குது இன்னைக்கு, பார்க்குறக்காக வந்திருக்கிறேன். பட் அவருக்கு ஃபுட்பால்னா ரொம்ப பிடிக்கும். சின்னத்துலேருந்தே Football ஃபுட்பால்னு. அதே மாதிரி அவருடைய ஸ்கூல் கேம்பிரிட்ஜில் படிக்கிறாரு, அங்கேயும் கேப்டனாக இது பண்ணுறாரு. இங்கே ரெனோனில் இப்போ 2 இயர்ஸாக விளையாடிட்டு வராரு. இன்றைக்கி டீம் இது நடக்குது, மேட்ச் நடக்குது, பார்க்க வந்தோம்.
கட்டாயம் அம்மா அவர் அவர்னு சொன்னீங்க, மகன்ட பேரை சொல்லலை, மகன்ட வயசு சொல்லுங்க.
அஸ்வின் அண்டர் 14க்கு விளையாடுறாரு.
இப்போ தெரியும் இந்த Renown Sports Fiesta உங்களோட மகனும் அதே கிளப்ல விளையாடுறாரு. எவ்வளோ காலமாக அந்த கிளப்ல இருக்காரு? அந்த கிளப்பை பத்தி நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு கிளப்பை பற்றி தெரியறதுக்கு எங்களோட ஸ்கூலில் வந்து கோச்சாக இருக்கிறாங்க அந்த கோச் நிசால் கோச். அவங்க வந்து இவர் நல்லா செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து 3 பேர் செலக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து ஒரு டீம் ஒன்று வச்சாங்க. ஃபர்ஸ்ட்டு கிக்கர்ஸ்னு சொல்லி ஒரு மேட்ச் ஒன்று நடந்துச்சு ஒரு வருஷம். ஃபர்ஸ்ட்டு அந்த வருஷத்துலேயே இவர் 6 ஸ்கூலோட மேட்ச் விளையாடி அவங்க கப் எடுத்து கொடுத்தாங்க ரெனோனுக்கு. அதோட அவங்களே இங்கே ரெனோனுக்கு பண்ணிட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டாரு.
ஓகே, இறுதியாக உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, இந்த எங்களோட டிவியை பார்த்து எங்களோட நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட பேரண்ட்ஸுக்கு படிப்பை போல ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு முக்கியம், என்ன காரணத்துக்காக உங்களோட பிள்ளைகளுக்கு ஸ்போர்ட்ஸை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு அட்வைஸாக என்ன சொல்லுவீங்க?
அட்வைஸாக சொல்லணும்னா அவங்க வந்து எனர்ஜியாக இருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸுக்கு போய்க்கொண்டே இருந்தால் எனர்ஜியாகவே இருக்கிறாங்க. நாங்கள் அதை வேறு வழியில் படி படி படின்னு சொல்லி அப்படி இல்லை வேறு விதமான வீட்டில் இரு அப்படின்னு வச்சா அவங்க அந்த இதுக்கு போயிடுறாங்க. ஃபோனும் இதாக இருக்கிறாங்க. அப்போ ஃபோன் அட்டாச்மெண்ட் இருக்காமல் அந்த பிள்ளை வந்து ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் Football வந்து ஓகே நல்லா.
கட்டாயம் கட்டாயம் எங்களுக்கு தெரியும் ஸ்போர்ட்ஸ் எந்த அளவு தூரத்துக்கு இந்த காலத்தில் முக்கியமானது என்ற விஷயத்தை இந்த அம்மா எங்களுக்கு சொல்லியிருந்தார். உண்மையில உங்களுடைய அந்த நேரத்தை எங்களுக்கு வழங்கி நன்றி.
Thank you.
Renown sports Fiesta இல்லாவிட்டால் ரினோன் ஸ்போர்ட்ஸ் கார்னிவல் 2024 நாங்கள் இப்பொழுது ஒரு இரண்டு முக்கியமான ஒரு ரெண்டு பேரை நாங்கள் பேச போகிறோம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், இங்கே பல விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க. ஆனால் பேரண்ட்ஸோட அவங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸும் இங்கே வந்து அவங்கள, அதாவது அவங்களுக்கு அந்த உத்வேகம் அளிப்பதற்காக வேண்டி அவங்களும் இங்கே வந்திருக்கிறாங்க என்ற விஷயத்தையும் நாங்கள் கட்டாயம் ஞாபகப்படுத்த வேணும். அந்த வகையில் எங்களோட ஒரு சின்ன பிளேயர் ஒன்று இருக்காரு. அவரோட முதல்ல பேர் என்னன்னு சொல்லி கேட்போம். தம்பியோட பேர்?
Abdul Rahman.
Okay, Abdul Rahman, உங்களோட ஏஜ் என்ன? எந்த ஸ்கூல் போகிறீங்க நீங்கள்?
என் ஏஜ் 11.
ஓகே
நான் வெஸ்லி காலேஜ்.
ஓகே. இந்த ரினோன் ஸ்போர்ட்ஸ் கார்னிவல் இந்த ஃபியஸ்டாவில் வந்து நீங்கள் என்ன கிளப்புக்கு விளையாடுறீங்க என்று சொல்லுங்கள்.
Renown football.
Renown Football club. So எத்தனை வருஷமாக நீங்கள் ப்ளே பண்ணீங்க Football?
ஒரு 4 years.
Okay, fine. உங்களோட ஸ்டார் பிளேயர் யார்? நீங்கள் யாரை ரொம்ப விரும்புகிறீங்க football world?
Cristiano Ronaldo.
Okay, fine. Cristiano Ronaldo எங்களுக்கு தெரியும், அவரோட எக்ஷன்ஸ் இருக்குது, எங்களுக்கு தெரிந்தானே. ஸோ அவர் விளையாடுற விதம், அவரோட அச்சீவ்மெண்ட் நிறைய இருக்குது. ஸோ ஒரு கேள்வி கேட்குறேன், ரொனால்டோ இப்போ என்ன கிளப்புக்கு விளையாடி வரார்?
Al Nassr.
Al Nassr, Saudi Arabia.
Yeah.
Okay, அப்போ யூத் பிளஸ் எங்களுடைய நிகழ்ச்சியில ரொனால்டோ எந்த கிளப்புக்கு விளையாடுற விஷயத்த எங்களுடைய இந்த குட்டி கால்பந்து வீரர் எங்களுக்கு சொல்லியிருக்கார். அவரோட அவருடைய சகோதரி இருக்கிறார். உங்களுடைய பேர்?
ருக்கையா ஆசிஃப்.
ஓகே, அவங்களோட பிரதர் Football விளையாடுறாரு. ஸோ என்ன ரீசன் தம்பி Football விளையாடுறதுக்கு? அதே போல் நீங்கள் இங்கே வந்து அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ ஏதோ ஒரு பெரிய ஒரு ரீசன் இருக்கும். அந்த ரீசனை ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லுங்கள்.
என்ன ரீசன்னா, நாங்கள் சின்னத்துலேருந்தே Football ஃபேமிலி தான் வந்திருக்கிறோம். My second brother, இவருக்கு பார்க்க ஒரு 4 இயர்ஸ் எல்டர். அவர் வந்து ஸ்ரீலங்கா ஸ்கூல்ஸ் Football அசோசியேஷனில் கேப்டன் பண்ணுறார் under 17 national football team. அப்பா, my father is deputy general secretary of Sri Lanka Football Federation, and I am also under South Asian Football Federation, as well as I'm also enrolled in a course at Asian Football Confederation. So அந்த ரீசன்னால தான் நாங்கள் எல்லாரும் இப்படி Football என்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறது.
ஓகே, ஃபைன். இப்போ எங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்காவில் Football வந்து எந்த நிலைமையில இருக்குது. ஸோ லாஸ்ட் ரீசன்ட் டைம்ஸில் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸும் வந்து, ஸோ இப்போ உங்களோட ஃபெமிலியே Football ஃபெமிலியாக இருக்குது. நீங்கள் ஒரு Football லவராக இருந்துட்டு ஸ்ரீலங்காவோட Football டெவலப் ஆகணும் எப்படி என்று நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரியான விஷயத்தில் நாங்கள் பின்தங்கிக்கிறோம், என்ன ரீசன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன ரீசன்னா, first thing first, everyone should support the game. That has to be in place. Apart from that, as a country, we should not come in sort of influence. I'd say that in the first place. And I would say that if everyone keeps supporting everyone, that should make football grow in Sri Lanka, rather than just putting everyone down or putting the country in place down. I think that would work.
Okay, இந்த ரினோன் இந்த Football அகாடமியோட ஆர்கனைஸ் பண்ணுற இந்த ஸ்போர்ட்ஸ் கார்னிவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
First of all, Mister Vincent Sridharan பீரிஸ்க்கு ஒரு பெரிய thank you சொல்லணும். ஏன்னா அவர் தான் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அவர் கூட சேர்ந்து மிஸ் ரேச்சல் பீரிஸ், இந்த ரினான் Football அகாடமி சேர்ந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய thank you சொல்லணும். அவங்களால தான் இந்த எவ்வளோ ஸ்கூல்ஸ், அகாடமி, கிளப்ஸ் எல்லாத்துக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குது.
யூத் பிளஸ் நிகழ்ச்சியில் நாங்கள் எங்களுடைய முதலாவது நிகழ்ச்சியை நாங்கள் கொழும்பு குதிரை பந்தய திடலிலிருந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் Renown Sports Fiesta 2024 இந்த களியாட்ட விழாவில், குறிப்பாக இந்த கால்பந்து வீரர்களுக்காக நடைபெறக்கூடிய இந்த களியாட்ட விழாவில் எங்களோடு ஒரு சில சின்ன சின்ன கால்பந்தாட்ட வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய விவரங்களை நாங்கள் தெரிந்து கொள்வோம். முதலில் உங்களுடைய பேர் என்ன?
ஷனன்.
அம்மார்.
ஹமீஸ்.
உங்களுடைய வயது?
13.
12.
13.
சரி, நீங்க இந்த ஸ்கூல் போறீங்க?
ஜஹிரா.
Mukarrama.
Saint Joseph's College.
Okay, நீங்க எல்லாரும் ஒரே அகாடமியா?
ஓ.
ஓகே, ரினோன் அகாடமியில விளையாடுறீங்க. ஸோ இந்த அகாடமியில நீங்க எத்தனை வருஷமா ப்ளே பண்றீங்க?
7 வருஷம்.
7.
3 years.
3 years. So நீங்க சின்ன வயசுல இருந்தே Football தான். ஸோ என்ன ரீசன் நீங்க ஃபுட்பாலை சூஸ் பண்றதுக்கு?
சும்மா ஹாபிக்கு.
என்னோட ட்ரீம்.
ட்ரீம். என்ன ட்ரீம் உங்களுக்கு?
Football.
Football. ஒரு ஸ்டார் பிளேயரா வரணும். ஓகே, உங்களோட
டிவியில் போகிற மேட்சஸை பார்த்து ஆசைப்பட்டேன்.
ஆசை வந்துச்சு. ஓகே, உங்களோட ஃபேவரட் பிளேயர் யாரு?
மெஸ்ஸி.
மெஸ்ஸி. உங்களோட?
Messi.
Messi.
Ronaldo.
Ronaldo. யோவன்?
Messi, Messi.
யோவன்?
Messi.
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 Okay, so எல்லாரும் மிச்சம் பேர் மெஸ்ஸிக்கு தான் விருப்பம் பண்றீங்க. ஸோ மெஸ்ஸி இப்போ என்ன கிளப்புக்கு விளையாடி வராரு?
Miami. Inter Miami, Inter Miami.
Okay,
Inter Miami.
Inter Miami.
Okay.
Inter Miami.
So இப்போ லாஸ்டா Football வேர்ல்ட் கப் எங்க நடந்துச்சு?
கட்டார்.
கட்டார்ல. அந்த Football வேர்ல்ட் கப்பை எந்த டீம் அடிச்சு?
அர்ஜென்டினா.
அர்ஜென்டினா. ஸோ அதில் மெஸ்ஸி விளையாடினாரா?
ஓ.
Okay, fine. சின்ன வயசுல இருந்தே ஒரு கிட்டத்தட்ட 7-8 வருஷமா அந்த கால்பந்தாட்ட விளையாட்டு இந்த பயிற்சிகளை மேற்கொண்டு வராங்க. ஸோ அவங்களுடைய எதிர்கால கனவும் ஒரு ஸ்டார் பிளேயராக, ஒரு Football பிளேயராக வரணும். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மெஸ்ஸியை தான் ரொம்ப பிடிக்கும் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. எனவே மெஸ்ஸி போல இவங்களும் வரணும், இலங்கை கால்பந்தாட்ட அணியில விளையாட வேணும்னு சொல்லி நான் இவங்க எல்லாருக்கும் விஷ் பண்றோம். All the best.
Thank you. Thank you.
Youth plus நிகழ்ச்சியில் நாங்கள் எங்களுடைய முதலாவது நிகழ்ச்சியை நாங்கள் தற்பொழுது கொழும்பு குதிரை பந்தய திடலிலிருந்து அங்கு நடைபெறக்கூடிய Renown Sports Fiesta 2024 இந்த களியாட்ட திருவிழாவிலிருந்து தான் வழங்கி கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியிலிருந்து பல கழகங்கள் இங்கு வந்திருக்கிறது. குறிப்பாக சின்ன சின்ன வீரர்கள், குறிப்பாக 7 வயது பிரிவுகள் தான் இந்த போட்டி தொடர், இந்த களியாட்ட விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுக்கு மிகவும் நெருக்கமான, குறிப்பாக வடபகுதியிலிருந்து கிளிநொச்சியிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு கழகத்தை இல்லாவிட்டால் ஒரு அகாடமியை அழைத்து கொண்டு ஒரு பயிற்சியாளரோடு நாங்கள் பேச இருக்கிறோம். முதலில் அவருடைய பெயரை நாங்கள் தெரிந்து கொள்வோம். உங்களுடைய பெயர்?
என் பேர் ஆண்டனி மகீபன்.
நீங்க எங்கிருந்து வாரீங்க? உங்களுடைய அகாடமியோட பெயரை சொல்லுங்க.
எங்களோட அகாடமி வந்து ஸ்டார் ஈகிள் அகாடமி கிளிநொச்சி.
நான் வந்து ஜஃப்னா. அப்போ ஜஃப்னாலேருந்து வந்து இப்போ கிளிநொச்சியில் அகாடமி வந்து கோச் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே, இந்த ரினோன் ஸ்போர்ட்ஸ் ஃபியஸ்டால இந்த முறை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா? உங்களோட டீம் எப்படி வந்திருக்கு? அடுத்த சுற்றுக்கு தெரிவாகியிருக்காங்களா? என்ன மாதிரி அது விஷயம் சொல்லுங்கள்.
ஓ, என்னென்னா எங்களோட டீமை ரெனோன் வந்து இந்த களியாட்ட திருவிழாக்கு வந்து ரிக்வஸ்ட் பண்ணி அப்படின்னா, இப்போ எங்களோட பிளேயர் ஆள் வந்து போன முறை வந்து ரெனோன் அகாடமிக்கு வந்து அபுதாபிக்கு வந்து ரெனோன் அகாடமின்னு அந்த டூருக்கு போயிருந்தவர். அதால் வந்து ரெனோன் வந்து இந்த வருஷம் எங்களை ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தது, உங்களோட அகாடமியை இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எங்களோட ஜாயின் ஆகுங்கன்னு சொல்லி. அதால் தான் நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து எங்களோட டீமில் வந்து அண்டர் 12, அண்டர் 14, அண்டர் 17 கொண்டு வந்திருக்கோம். இப்போ 17 வந்து செமிஃபைனல் போயிருக்கு. 14க்கு வந்து இன்னும் அடுத்த குரூப் மேட்சஸ் இருக்குது. 12க்கும் அதே மாதிரி குரூப் மேட்சஸ் இருக்குது. அது முடியாவே செமிஃபைனலில் குவாலிஃபை ஆகணும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
நிச்சயமாக அதுக்கு எங்களுடைய முன்கூட்டிய வாழ்த்துக்களை சொல்கின்றோம். குறிப்பாக எங்களுக்கு தெரியும், இளைஞருடைய இந்த ஃபுட்பாலில் எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் தேசிய ரீதியில் சர்வதேச ரீதியில் பெயர் போன பல வீரர்கள் வடமாகாணத்திலிருந்து உங்களுடைய பகுதியிலிருந்து வந்த வீரர்கள். அண்மை காலங்கள் இந்த கிளிநொச்சி பகுதியிலிருந்து ஒரு சில வீரர்களும் தேசிய எங்களுடைய Football டீமில் விளையாடி இருக்காங்க. ஸோ கிளிநொச்சியில் இல்லாவிட்டால் வடமாகாணத்தில் இந்த ஃபுட்பாலினுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குது, அதுக்கு வீரர்கள் எப்படி தயாராக, உங்களை மாதிரி கோச்சஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்கன்ற விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னென்னா இப்போ வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் Football வந்து மேலே போய் கொண்டிருக்குது. அது எப்படி என்று பார்த்தா அவைண்ட அகாடமிஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அதால் வந்து யாழ்ப்பாணத்தில் Football மேலே மேலே போகுது. அதே நேரம் வந்து தேசிய வீரர்களின் எண்ணிக்கையும் வந்து அதிகரித்து கொண்டு ஸ்கூல் லெவலில் பார்த்தாலும் சரி, கிளப்ஸ் லெவலில் பார்த்தாலும் சரி, இந்த எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு போகுது. இப்போ ரீசெண்டாக வந்து எங்களோட கிளப்லேருந்து யங் இண்டிஸ் கிளப்லேருந்து சென்கெண்ட் யூட்ஸ்மன் வந்து இப்போ வடமாநிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆடிக்கொண்டிருக்கார். எங்களோட தேசிய அணியில் வந்து ஆடிக்கொண்டிருக்கார். அதே நேரம் வந்து என்னென்னா யாழ்ப்பாணத்தில் வந்து பாடசாலைகள் மட்டத்திலான உதைபந்தாட்டம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே நேரம் வந்து கிளிநொச்சியில் வந்து பாடசாலை மட்டத்திலான உதைபந்தாட்டத்தின் விகிதம் வந்து குறைவாக இருக்குது. அது அவர்களுடைய அந்த Football சம்பந்தமான ஆக்டிவிட்டீஸ் வந்து அங்கே குறைவாக இருக்குது. என்னென்னா பாடசாலைகள் அந்த வீரர்களுடைய ஆர்வம், வீரர்களுக்குரிய தேவைகள் அங்கே நிவர்த்தி செய்யப்படாமல் இருக்குது. அதால் அந்த வீரர்கள் வந்து குறைவான எண்ணிக்கை இருக்கணும். அதில் இந்த வருஷம் வந்து எங்களோட வீரர்கள் வந்து ரெனோனில் வந்து பயிற்சிக்காக 8 வீரர்கள் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதையே அவர்கள் முன்கூட்டி எங்களோட ஸ்டார் ஈகிள் அகாடமி கிளிநொச்சியை வந்து இங்கே அழைச்சிருக்கணும்.
நிச்சயமாக எங்களுக்கு தெரியும், வடமாகாணம் என்று சொன்னாலே இளைஞருடைய கால்பந்தாட்ட அணியை பொறுத்த மட்டில் பல வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உந்து சக்தியாக இந்த வடமாகாணத்தை சேர்ந்த இந்த விளையாட்டு கழகங்கள், குறிப்பாக கால்பந்தாட்ட கழகங்கள் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இவர்களுடைய கழகமும் இவர்களுடைய அகாடமியும் ஒரு முக்கியமான ஒரு அகாடமி என்ற விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு இதுவரை நேரமும் இந்த உங்களுடைய அந்த பிஸி ஷெடியூலுக்கு மத்தியில் எங்களோடு வந்து எங்கள் ஒரு சில வார்த்தைகளை சொன்னமைக்கு எங்களுடைய யூத் பிளஸ் நிகழ்ச்சியின் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்தோம். நன்றி.
Renown Sports Fiesta 2024 இந்த களியாட்ட விழாவில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக தெரியும், நிறைய சின்ன சின்ன வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய திறமைகளை இந்த மைதானத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு டீமை நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கோம். அவங்கள்ட்ட நாங்கள் பேசி பார்ப்போம். அவங்களுடைய இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக, குறிப்பாக ஃபுட்பால்லேயே அவங்க இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் தராங்கன்றதை பற்றி பேசி பார்ப்போம். முதல்ல நாங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த டீமில் அவங்களோட எல்லாரோட பேரையும் கேட்போம். அவங்களோட பேர் என்ன?
Mohammed Akram Ahmed.
உங்களோட ஏஜ்?
9.
உங்களோட பேர்?
Siya Mohammed Shafaq. Herath Mudiyanselage Mihitane Hanjif.
Akib Mohammed Aslam.
Almahi Maulana.
Zayan Adil Anis.
Mohammed Hamid Sanaziwa.
Shayan Mohammed.
Shahin. Ahlak. Yusuf. Jibril. Zaid. Ammar. Pranit. Kiwa.
Okay, இதுல ஓகே, இப்போ இதுல நீங்க சொல்லுங்க, யாருக்கு உங்களோட ஃபேவரட் பிளேயர், Football பிளேயர் யாருன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம்.
Ronaldo. Mbappe.
Mbappe,
Ronaldo. Messi.
Messi.
Ronaldo.
Ronaldo.
Okay,
Ronaldo.
Ronaldo.
Ronaldo and Mbappe.
Messi.
Okay, Ronaldo விரும்புறவங்களுக்கு என்ன ரீசன்? ரொனால்டோ என்ன காரணத்துக்காக வேண்டி நீங்க ரொனால்டோ ரொம்ப விரும்புறீங்க? இல்லாட்டி உங்களோட ஃபேவரட் பிளேயரா ரொனால்டோ இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
நல்லா விளையாடுறாரு.
நல்லா விளையாடுறாரு.
ஓ.
Who is the Ronaldo fan? Okay.
He has skills.
Sorry?
He has skills.
Okay.
He's one of the best players.
He has the world's best bicycle kick.
Best person.
Okay, இப்போ நீங்க எல்லாரும் ரினோன் Football அகாடமியில விளையாடுறீங்க தானே? ஓகே, உங்களோட ஃபியூச்சர் எம்பிஷன் என்னன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுங்க, சரியா? உங்களோட எம்பிஷன் என்ன?
Football player. Football player.
Football player.
Football player.
Football player. Football player.
Football player.
Football player. Football player.
What's your future ambition?
To be like a best player.
Okay, fine. அப்ப எல்லாருக்கும் Football ஒரு பெஸ்ட் பிளேயரா வரணும், அப்படிதானே? ஓகே, எல்லாரும் சேர்ந்து அப்ப ரினோன் கிளப்னு சொல்லி சத்தமா சொல்றீங்களா? Okay, loudly say Renown. Renown Sports Fiesta 2024 நிகழ்ச்சி தற்பொழுது கொழும்பு குதிரை பந்தய திடல் மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களோடு பேசுவதற்காக வேண்டி பேரண்ட்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. குறிப்பாக ஃபாதர்ஸ் என்று சொல்லலாம். தங்களுடைய பிள்ளைகளை வந்து இந்த அகாடமியில, குறிப்பாக இங்க நடக்கக்கூடிய இந்த களியாட்ட நிகழ்வுகள்ல அவங்க விளையாடி கொண்டிருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறாங்க, ரசிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்போம் என்னென்ன மாதிரி என்று சொல்லி. உங்களோட பேர்?
என் பேர் தாபித்.
என் பேர் அக்ரம்.
பிரசன்னா.
ஓகே, ரினோன் இந்த ஃபியஸ்டா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட மகனும் ப்ளே பண்ணுறாரா? அந்த விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் 2019இல் எங்களோட மகன் வந்து சேர்ந்தார். 5 இயர்ஸில் நான் அகாடமியில் சேர்த்து விட்டேன். இன்றைக்கு இப்போ 10 இயர்ஸ் 10 ஆகுது ஏஜ். 5 இயர்ஸாக விளாடுறாரு இந்த அகாடமியில். நல்லா இம்ப்ரூவ் ஆகிறாரு. ஸ்டார்டிங்கில் நான் வந்து சேர்க்க போல வந்து நார்மலாக தான் விளையாடி கொண்டிருந்தார். அவருக்கு ஆசை ஒன்று இருந்துச்சு ஃபுட்பாலில். எனக்கு விளங்கிச்சு இவர் ஃபுட்பாலில் பக்கம் போகிறாருன்னு சொல்லும் நான் ரெனோன் அகாடமி நான் செலக்ட் பண்ணி அதில் கொண்டு போட்டேன். இப்போ 5 வருஷமாக விளையாடுறாரு. இப்போ மாஷா அல்லாஹ் நல்ல நல்ல ஒரு நிலைமையில வந்து நிற்கிறார். இந்த இப்போ 3 மேட்ச் விளையாடிக்கிறாங்க. அதில் ரெண்டு மேட்ச் வெத்திக்கிறாங்க, ஒரு மேட்ச் ட்ரோ ஆகிக்குது. அவர் தான் 3 ஸ்கோரும் பண்ணார். இது ஹாப்பி எனக்கு இன்றைக்கு.
இப்போ அவங்களோட மகனும் ஒரு நல்ல பிளேயர்ஸாக இப்போ எதிர்காலத்தில் வருவார். நீங்களும் ஒரு ஃபார்மர் பிளேயர்ன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ உங்களோட காலத்தில் நீங்கள் ஃபுட்பாலை விளையாடினதுக்கும் இப்போ இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன? அதே போல் உங்களோட மகன் மூலமாக நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? அவர் ஒரு Football பிளேயராக வந்து இந்த நாட்டுக்கு நீங்கள் அவர் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லுங்கள்.
நாங்கள் எங்களோட சின்ன காலத்தில் வந்து இப்படி அகாடமிஸ் ஒன்றும் இருக்கல. நாங்கள் வந்து ஸ்கூல்லையும் பெருசாக இம்ப்ரூவ் இல்லை. Football பெருசாக எந்த ஸ்கூல்லையும் எடுக்கலை நாங்கள் படிக்கிற காலத்தில். இப்போ மாஷாலாண்டு நிறைய ஸ்கூலில் உள்ள Football முன்னுக்கு வருது. அதே மாதிரி அகாடமிஸ் நிறைய இப்போ திறந்துட்டாங்க. ஸோ கொழும்புலுக்கு பார்த்தா நிறைய அகாடமி இருக்குது. இப்போ நல்ல பிள்ளைகள்லாம் நல்லா Football பக்கம் நல்லா திரும்பிக்கிறாங்க. மற்ற மற்ற இதுலேருந்து இப்போ அது சரியான ஹாப்பி எங்களுக்கு. ஃப்யூச்சரில் வந்து எங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் வந்து எங்களோட Football நேஷனல் ரேங்க் வந்து 200 ஆகிட்டு, நேற்று 200 ஆகிட்டு சந்தோஷம். அதுலேருந்து இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்னும் ரேங்க்கில் இன்னும் கூடுவோம். அதாவது ஒரு இன்னும் குறையிறதுக்கு 100க்கு மாதிரி டார்கெட் மாதிரி இன்ஷா அல்லாஹ் செஞ்சு எங்களோட பிள்ளைகள் வந்து ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு சொல்லி நாங்கள் இது பண்ணுவோம். நாங்கள் சப்போர்ட் எங்கடால வேண்டிய சப்போர்ட்டை நாங்கள் அவரு செய்வோம். நாங்கள்.
கட்டாயம் கட்டாயம். அதே போல் உங்கள்கிட்ட ஒரு கடைசி கேள்வி. எங்களுக்கு தெரியும் படிப்போட ஸ்போர்ட்ஸை கொண்டு போகிறது என்னது பெரிய கஷ்டம். குறிப்பாக இந்த கொழும்புல பிள்ளைகள் வந்து படிச்சுட்டு அதை ஸ்போர்ட்ஸையும் மெயின்டைன் பண்ணுறதுன்றது பேரண்ட்ஸுக்கு பெரிய ஒரு சவால். அப்போ நீங்கள் அதை எப்படி உங்களோட மகன் மூலமாக நீங்கள் பார்க்குறீங்க? உங்களோட மகனை நீங்கள் எதிர்காலத்தில் எப்படி வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நான் என்னை பொறுத்தவரை ஆரம்பத்தில் நான் படிப்பை தான் ஏம் பண்ணேன். நானும் ஏலெவல் செஞ்சு யூனிவர்சிட்டி ட்ரை பண்ண ஒரு ஆள். படிப்பை தான் ஏம் பண்ணினேன். இப்போ இவர்கிட்ட ஒரு ஒப்பீனியனை பார்த்தேன், படிக்கிறாரு. ஆனால் இவர்கிட்ட மிச்சம் ஹொபி ஃபுட்பால்லே இருக்குது. அந்த ஃபுட்பாலுக்காண்டி சில விஷயங்களை இப்போவே அவர் இழக்க ரெடி ஆகிட்டார். அப்போ Football தான் எனக்கு முக்கியம். அவரோட எம்பிஷன் நேஷனல், எங்களோட நேஷனல் டீம் ஃபீவா விளையாடணும். இப்படி ஒரு எம்பிஷனில் அவர் விளையாடிட்டு இருக்கிறார். இப்போ எங்களோட நேஷனல் டீம் ஃபீவா விளையாடணும், இந்த ஒரு எம்பிஷனில் விளையாடுறாரு. அந்த எம்பிஷனுக்கு நாங்கள் முழு சப்போர்ட்டை தருவோம். அதாவது நாங்கள் ஸ்போர்ட்ஸ் செய்கிற காலத்தில் எங்களோட பேரண்ட்ஸோ எங்களோட சுற்றி வட்டாரத்தில் உள்ளவங்க இருக்காத சப்போர்ட் இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு கிடைச்சி. அது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களோட நேஷனல் டீமுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆகும்.
கட்டாயம் கட்டாயம். எனவே இந்த பெற்றோர்களுடைய ஒரு சிறிய ஆசையா இருக்கலாம், பெரிய கனவாக கூட இருக்கலாம். இந்த இவங்களுடைய பிள்ளைகளும் நாளைக்கு ஸ்ரீலங்கா டீம்ல விளையாடணும், ஒரு ஸ்டார் பிளேயரா வரணும் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. நிச்சயமாக அந்த பெற்றோருடைய கனவும் நனவாக வேண்டும் என்று சொல்லி ThePapare டிவியினுடைய யூத் பிளஸ் டிவியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். Thanks. Renown sports Fiesta 2024 நிகழ்ச்சியில் குறிப்பாக யூத் டிவியிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். யூத் எங்களுடைய யூத் பிளஸ் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் இதுவரை நேரமும் பல திறமையான வீரர்களோடு பேசியிருந்தோம். இப்போ குட்டி குட்டி வீராங்கனைகள் இருக்கிறார்கள். அவர்களே இந்த ஃபுட்பாலை தேர்வு செய்தார்கள். அவர்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன என்று சொல்லி நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். முதல்ல நாங்கள் இவங்களுடைய பெயர்களை கேட்போம். உங்களுடைய பெயர்?
Lakshika. Lukshika.
Shamla.
Kavisha.
Shahla. Tharushi. Natha. Rahma. Salma.
Okay, நீங்கள் எல்லாரும் சின்ன வயசுல இருக்கீங்க. ஸோ ஏன் ஃபுட்பாலை நீங்கள் சூஸ் பண்ணீங்க, என்ன ரீசன் என்று சொல்லி நான் ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க. என்ன ரீசன்?
ரீசன் அப்படி இல்லை, ஒரு ஆசையாக இருந்துச்சு ஃபுட்பாலில் வரணுமிண்டு, அதுக்காக வந்தேன்.
நீங்க சொல்லுங்க.
ரொம்ப நாள் ஆசை ஃபுட்பாலுக்கு வரணுமென்று, அதுக்காக வந்தேன்.
நீங்க சொல்லுங்க.
எனக்கும் ஆசை ஃபுட்பாலுக்கு வரணுமென்று என்னோட உம்மா சொன்னதால நான் வந்தேன்.
ஓகே, இப்போ நீங்கள் எல்லாரும் கேர்ள்ஸ் தானே? ஸோ உங்களோட ஃபேவரட் பிளேயர்ஸ் மாதிரி இருப்பாங்க. ஃபுட்பாலில் நீங்கள் ரொம்ப விரும்பக்கூடிய பிளேயர்ஸ் மாதிரி இருப்பாங்க. அது மென்ஸோ உமன்ஸோ பிரச்சனை இல்லை. நீங்கள் ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச Football பிளேயர் நீ யாருன்னு சொல்லுங்க.
Ronaldo.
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 Ronaldo. Ronaldo. Ronaldo. Ronaldo.
Cristiano Ronaldo.
Okay, நீங்க எல்லாரும் ரொனால்டோவுக்கு தான் சப்போர்ட். என்ன ரீசன் ரொனால்டோவுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க? அதே போல ஒரு கேள்வி கேட்கிறேன், ரொனால்டோ இப்ப என்ன கிளப்ல விளையாடிட்டு இருக்காருன்னு நீங்க சொல்லுங்க. எல்லாரும் ரொனால்டோ ஃபேன் தானே? இப்ப ரொனால்டோ இப்ப என்ன கிளப்ல விளையாடுன்னு யாருக்கு தெரியும்? ஓகே, நீங்க சொல்லுங்க.
Al Nassr.
Okay, நீங்க?
Al Nassr.
Okay, Ronaldo Saudi Arabia club ஒன்றுக்கு தான் இப்போ விளையாடிட்டு இருக்காரு. ஒரு ஃபுட்பால்ல ஒரு ஸ்டார் பிளேயரா நீங்க எல்லாரும் வரணும்னு சொல்லி எங்களோட Papare டிவி யூத் பிளஸ் எங்களோட ப்ரோக்ராம் சார்பாக நான் உங்களுக்கு எல்லாருக்கும் விஷ் பண்றோம். ஓகேயா? ஓகே, எல்லாருக்கும் thank you.
Thank you very much.
Renown Sports Fiesta 2024 களியாட்ட விழாவில் நாங்கள் யூத் பிளஸ் நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களோடு இப்பொழுது பேசுவதற்காக வேண்டி இந்த கால்பந்தாட்டத்தில் வளர்ந்து வரக்கூடிய, குறிப்பாக இலங்கையினுடைய இந்த கால்பந்தாட்ட விளையாட்டில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கோல் கீப்பரையும் அதே போல அவருடைய தகப்பனாரையும் நாங்கள் சந்தித்து பேச இருக்கிறோம். இவருடைய அண்மை கால வளர்ச்சியானது நிச்சயமாக பேசப்பட வேண்டியது ஒன்று. அந்த அடிப்படையில் யார் எங்களோடு இருக்கிறார், முதலில் அவருடைய பெயரை தெரிந்து கொள்வோம். உங்களுடைய பெயர்?
என் பேர் வந்து ஷாத்தின் ஷஹீத்.
அவங்களோட பேர் சொல்லுங்க.
கதாஃபி சஹித்.
ஓகே தம்பி, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? உங்களோட ஏஜ் என்ன? நீங்கள் என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் வந்து ட்ரிங்கோமலி கிண்ணியாவிலேருந்து வரேன். என் ஏஜ் வந்து 16. நான் கிண்ணியா சென்ட்ரல் காலேஜில் படிக்கிறேன்.
ஓகே, நீங்கள் இப்போ இந்த முறை இந்த ரினோன் ஸ்போர்ட்ஸ் ஃபியஸ்டாவில் வந்து நீங்கள் எந்த அகாடமிக்கு விளையாடுறீங்க? ஸோ எவ்வளோ காலமாக அந்த அகாடமியில் நீங்கள் விளையாடி வாரீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் Renown FCயில் விளாட்றேன். நான் வந்து போன டூர் மலேசியாவில் லங்காவி கப்பில் கோல்டன் க்ளவ் எடுத்தேன். அதுலேருந்து அப்படியோ ரினோனுக்கு விளாடுவோண்டு ஒரு அச்சீவ்மெண்ட்டில் இருக்கேன்.
உங்களுடைய இந்த மகனுடைய இந்த வளர்ச்சி, இவருடைய எதிர்காலம், இவர் ஏன் கால்பந்தாட்டத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள்?
சின்ன வயசு என்னுடைய புகைப்படத்தை பார்த்து சின்ன வயசுலேயே நான் டைவ் பண்ணி போலை கேட்ச் பண்ணுற மாதிரியே அவரும் செய்யணும்னு ஒரு விருப்பப்பட்டார். அந்த வகையில் அந்த 12 டீம் உண்டு, மைலோ டோர்னமெண்ட் உண்டு, அதில் பங்கு பற்றி அவர் ஒரு சிறந்த ஒரு கோல் காப்பாளராக, சின்ன வயதிலேயே சிறந்த கோல் காப்பாளராக வளைய மட்டத்தில் தெரிவாகினார். அதற்கப்புறம் தம்புளையில் நடைபெற்ற ஒரு டோர்னமெண்ட், ஸ்கூல் Football அசோசியேஷன் டோர்னமெண்ட்டில் பெஸ்ட் கீப்பர் சாம்பியன்ஷிப்பையும் அடைஞ்சது. அவர் இந்த மலேசியா டூர், பூட்டான், ஸ்லோன் டீமில் செகண்ட் கோல் கீப்பராக ஈடுபட்டது. இப்படியான ஒரு வளர்ச்சி, துரித வேகமான வளர்ச்சியை நான் கண்கூடாக கண்டேன்.
நிச்சயமாக இவருடைய தகப்பனார் எவ்வளவு தூரத்துக்கு இவருக்கு பங்களிப்பு வழங்குகிறார் என்பதை இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபியஸ்டால நாங்கள் பார்த்தோம். இவர் விளையாடுற அனைத்து போட்டிகளையும் உட்கார்ந்திருந்து பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தம்பி, இறுதியாக வாப்பாட்ட சப்போர்ட் நிறையவே இருக்கு. உங்களோட எதிர்கால லட்சியம் என்ன? என்ன டார்கெட்டுக்காக வேண்டி நீங்கள் இந்த ஸ்போர்ட்ஸில் தொடர்ந்து முன்னுக்கு போக போறீங்கன்ற விஷயத்த சொல்லுங்க.
நான் வந்து இது மட்டும் இல்லாமல் பெரிய யூரோப் கண்ட்ரியில் நடக்கிற டோர்னமெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுக்கு தான் இப்போதுலேருந்து நான் ட்ரைனிங் எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏ லெவலில் நல்லா, ஓ லெவல்லையும் நல்லா பாஸ் பண்ணி, ஏ லெவல்லையும் பாஸ் பண்ணி யூனிவர்சிட்டியெல்லாம் முடிச்சிட்டு தான் நான் போகிற ஐடியாவில் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் துவா செய்யணும், போவேன்.
நிச்சயமாக இவருடைய எதிர்பார்ப்பு நிறைவேறணும். இந்த மாதிரியான எதிர்பார்ப்போடு குறிக்கோளோடு லட்சியத்தோடு இருக்கக்கூடிய வீரர்கள் ஒரு நாளும் தவறவிட மாட்டார்கள். அவருடைய நிச்சயம் அவருடைய இலக்கை அடைவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னு அந்த அடிப்படையில் எங்களுடைய ThePapare TV அதே போல யூத் பிளஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக இவருக்கான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். இருவருக்கும் நன்றி. ThePapare TV வழங்கக்கூடிய முதலாவது யூத் பிளஸ் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர இருக்கணும். குறிப்பாக இன்றைய தினம் Renown Sports Fiesta 2024 விளையாட்டு விழாவில், களியாட்ட விழாவில் நாங்கள் உங்களை சந்தித்திருந்தோம். பல திறமையான இளம் வீரர்களோடு நாங்கள் பேசியிருந்தோம். அவர்களுடைய பெற்றோர்கள், பல வீரர்களுடைய அந்த எதிர்கால திறமைகள் பற்றி நாங்கள் நிறைய விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். இதே போல இன்னும் ஒரு யூத் பிளஸ் நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு விளையாட்டு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.